وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب.
முஸ்னத் அகமதில் எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன அடையாளம்? நபியின் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் அதிகமாக பரவுது பரவுறது அப்படின்னா பலகீனமான ஹதீஸுகள் ரசூல்லாவுடைய பேரால் என்ன செய்யும்? பரவும். நபி அவர்கள் சொல்கிறாங்க, சயகுனு ஃபி ஆஹிரி ஜமான், விரைவில் இறுதி காலத்தில் நாசும் மின் உம்மத்தி, என் உம்மத்தில் சிலர் தோன்றுவாங்க. யுஹத்திசூனக்கும், அவர்கள் உங்களுக்கு அறிவிப்பார்கள். பிமாலம் தஸ்மஊ பிஹி, நீங்கள் கேட்காத செய்திகளை எல்லாம். நான் வலா ஆபாவுக்கும், உங்களுடைய முன்னோர்கள் கேட்காத செய்திகளையெல்லாம் அவங்க அறிவிப்பாங்க. ஃபையாக்கும் ஒய்யாகும், உங்களையும் நான் எச்சரிக்கிறேன், அவங்களையும் நான் எச்சரிக்கிறேன். அப்படி என் பேரில் பொய்யான செய்திகளை சொல்ல வேண்டாம் என்று அவர்களையும் நான் எச்சரிக்கிறேன். அப்படி சொன்னால் அதை நீங்கள் கேட்க வேணாம்னு உங்களையும் நான் எச்சரிக்கிறேன் அப்படின்னு நபி அவர்கள் என்ன செய்கிறாங்க, தெளிவாக சொல்கிறாங்க. இன்றைக்கி இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் நிறைய அப்படி இருக்குது. வாட்ஸ்அப்லலாம் பார்க்குறோம், அப்படி தானே? எத்தனையோ செய்திகள் என்ன அரபு மொழியில் இருந்தால் போதும் என்கிற அளவுக்கு இன்றைக்கி ஆகிப்போச்சு. அது சரியா சரியில்லையா, என்ன அதுக்கு சனது அறிவிப்பாளர் தொடர் இருக்கா இல்லையா, இதையெல்லாம் பார்க்குறதில்ல. பார்க்க அழகாக இருந்தால் அதை பரப்பி விடுறத பார்க்குறோம். நிறைய அப்படி உலா வந்துக்கிட்டு இருக்குது. மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமான செய்தியாக இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்முடைய சமகாலத்திலேயே என்ன ஒருவர் இந்த செய்தியை சொன்னார் அப்படின்னா அதை நம்ம ஊர்ஜிதப்படுத்திக்கிறோம், அப்படித்தானே? ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயமாகவும் நம்புறதுக்கு கொஞ்சம் யோசனையாகவும் இருந்தால் கண்டிப்பாக என்ன செய்வோம், ஊர்ஜிதப்படுத்திப்போம். அவர் உண்மையில அவர் தான் சொன்னாரான்னு. இப்போ சாதாரண ஒரு மனிதருக்கு இப்படி செய்யும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை அப்படி நம்ம என்ன செய்யணும், ஊர்ஜிதப்படுத்தத்தான் செய்யணும். அது கர சரியாக சொல்லியிருக்காங்களான்னு அப்படி பார்த்து தான் நம்பணும். இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் நிறைய இன்றைக்கி இருக்குது. உலமாக்கள் நிறைய என்ன செஞ்சுருக்காங்க, அடையாளப்படுத்தியிருக்காங்க. அதுக்குன்னு தனி புக்கே எழுதியிருக்கிறாங்க. அல் மௌதுஆத் இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா அப்படி ஒரு புக்கை எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்தாறு வால்யூம்கள், அவ்வளோ ஒரு பெரிய புக்கு அது. அப்போது இந்த இட்டுக்கட்டப்பட்ட செய்தி பரவும் நிறைய இன்றைக்கி பார்க்குறோம். என்ன அடுத்து ஐம்பத்தி ஒன்று, ஹவாரிஜிகளின் தோற்றம்.
ஹவாரிஜ் என்ற வழிகட்ட பிரிவுகள் உருவாகுவார்கள் என்ற அடையாளத்தை நபி அவர்கள் சொல்கிறாங்க. யஅதி ஃபி ஆஹிரி ஜமான், கடைசி காலத்தில் மக்களில் வருவாங்க கௌமுன், ஒரு கூட்டம். ஹுதசாவுல் அஸ்னான், அவங்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசில் இருப்பாங்க, வாலிபர்கள், இளைஞர்கள். சுஃபஹாவுல் அஹ்லாம், ஆனால் சிந்தனை குறைவாக இருப்பாங்க. எம்ருக்கூன மின தீனி கமா எம்ருக்கு சஹ்மு மினர் ரம்யா, அவங்க மார்க்கத்தை விட்டு வே வேகமாக வெளியேறி விடுவார்கள். வேட்டையாடப்பட்ட பிராணியின் மீது அம்பு எப்படி வேகமாக பாயுதோ அந்த மாதிரி. இது யாரை குறிக்குது? கண்டிப்பாக ஹவாரிஜிகளுடைய தோற்றத்தை குறிக்குது. ஹவாரிஜிகள் தான் ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்க, ஒரு தேவையில்லாத சப்ஜெக்டை சொல்லி பிரிஞ்சாங்க. ஒரு சம்பவமும் இதில் நடந்திருக்கு. இந்த செய்தியை எப்போ ரசூல்லா அறிவிக்கிறாங்கன்னா, ரசூல்லா வந்து போர் செல்வங்களை பங்கிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு மனிதர் மொட்டை அடிச்சுக்கிட்டு, அடர்ந்த தாடி வச்சுக்கிட்டு, என்ன புருவங்கள் தடித்த, கன்னங்கள் தடித்த, நெற்றி அகன்ற, என்ன வேட்டியை வரிஞ்சி கட்டி கொண்ட ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சரியாக பங்கு வைங்க, நீங்கள் நீதமாக பங்கு வைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய ரசூல், நான் நீதமாக நடக்காவிட்டால் வேறு யார் நீதமாக நடப்பா, என்னை நம்ப மாட்டீங்களா? நான் வந்து இவங்க உங்களுக்கெல்லாம் ஏன் அதிகமாக கொடுத்தேன், உங்களுக்கு ஏன் அதிகமாக கொடுக்கலன்னா இந்த காரணத்துக்காக தான் அப்படின்னு ரசூல்லா உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. சொல்லாமல் செஞ்சாலே நம்ம அப்படி தான் விளங்கிக்கணும். இருப்பினும் இப்படி ஒரு செய்தி வந்தோன்னா ரசூல்லா ஏன் கொடுத்தங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அப்படி சொன்ன பிறகும் அவர் திருப்தி கொள்ளலை. நீங்கள் அல்லாஹ்வை பயந்துக்குங்க, நீங்கள் நீதமாக பங்கிடலை அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு கோவப்பட்டு அவர் அங்கிருந்து போகிறார். சஹாபாக்கள் எல்லாம் ரொம்ப கடுமையாக கோவப்படுறாங்க. அதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப கோவப்பட்டு, அல்லாஹ்வின் தூதரை நீங்கள் அனுமதி கொடுங்க, அவரை நான் கொன்றுறேன் அப்படின்னு, எப்படி உங்களை ஆட்சேபிக்கலாம் அவங்க அவர் அப்படின்னு. அப்போ ரசூல்லா சொன்னாங்க, விட்டுருங்க, இவருடைய பரம்பரையிலிருந்து ஒரு கூட்டம் வரும், அவங்க தான் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறுவாங்க வேகமாக, அவங்க ரொம்ப இளைஞர்களாக இருப்பாங்க, ஆனால் அறிவு ரொம்ப கம்மியாக இருக்கும், மார்க்கத்தை விட்டு வேகமாக வெளியேறிடுவாங்க. நான் மட்டும் இவங்க இருக்கிற காலம் வரைக்கும் உயிரோடு இருந்தால் நான் கண்டிப்பாக என்ன செய்வேன், அவர்கள் எல்லோரையும் கொன்று ஒழிப்பேன்.
சமூது கூட்டம் எப்படி ஒழிக்கப்பட்டுச்சோ அந்த மாதிரி கொன்று ஒழிப்பேன் அப்படிங்கிற செய்தியையும் ரசூலுல்லாஹ் கூடுதலாக அவங்க தொடர்பாக சொல்லிட்டு போனாங்க. இது வரலாற்றில் எல்லா அறிஞர்களுமே இந்த செய்தியானது யாரை தான் குறிக்குது? ஹவாரிஜிகளுடைய தோற்றத்தை தான் குறிக்கிறது அப்படிங்கிறத ஒருமித்த கருத்தில் சொல்கிறாங்க. அடுத்து ஹதீஸ் புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினொன்று மூவாயிரத்தி அறுநூத்தி பதினொன்று. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு, காலம் சுருங்கி வேலை குறைதல். காலம் சுருங்கி வேலை குறைதல். கஞ்சத்தனம் போடப்படுதல். ஐம்பத்தி மூணு, கஞ்சத்தனம் போடப்படுதல். இந்த மூணு ரெண்டு அடையாளமும் ஒரு நபி மொழியில். முஸ்லீம்ல நூற்றி ஐம்பத்தி ஏழு, முஸ்லீம்ல நூற்றி ஐம்பத்தி ஏழு. எத்தகாரபு ஜமானு வ யன்குசுல் அமலு, காலம் சுருங்கி வேலை குறைதல். இனி கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படிதானே? எல்லாத்துலேயுமே நவீனங்கள் வந்துருச்சு. பயணத்தில் காலம் குறைஞ்சிருச்சு, வேலையும் குறைஞ்சிருச்சு. நாம் சமையல் எரிபொருள் பயன்படுத்துகிறோமே அதுலேயும் வேலை குறைஞ்சிருச்சு. துணி துவைக்கிறது வேலை குறைஞ்சிருச்சு. எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சா இல்லையா? மனிதனுடைய வேலைகளையெல்லாம் இன்றைக்கி மிஷின் தான் தீர்மானிக்குது. எல்லாத்துக்கும் மிஷின். அப்போது அதாவது ஒரு வேலையை பல மணி நேரங்கள் செய்கிற சூழல் தான் முன்னாடி இருந்துச்சு. இப்போது ஒரு வேலையை ரொம்ப குயிக்காக செய்யலாம் இல்லையா? இதுதான் காலம் குறைஞ்சி வேலை குறைகிறது. இந்த முன்னறிவிப்பு சர்வ சாதாரணமாக இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அடுத்து வயுல் கஷு, கஞ்சத்தனம் மக்களிடையே போடப்படுதல். நான் தர்மத்துக்கு எதிரான ஒரு தீய குணம் என்னது? கஞ்சத்தனம். அது மக்களிடையே போடப்படும். மக்கள் தர்மம் செய்வதற்கு யோசிப்பார்கள், தனக்கு வேண்டுமே என்று யோசிப்பார்கள், சுயநலமாக இருப்பார்கள் பொருளாதார விஷயத்தில். இந்த நிலையும் அவங்கள்ட்ட உண்டாகும். அடுத்து ஐம்பத்தி நாலு, ஹிஜாஸ் பகுதியிலிருந்து தோன்றும் நெருப்பு. ஹிஜாஸ் பகுதியிலிருந்து தோன்றும் நெருப்பு. புகாரில ஏழாயிரத்தி நூற்றி பதினெட்டு.
புகாரியில் ஏழாயிரத்தி நூற்றி பதினெட்டு நபி அவர்கள் சொல்கிறாங்க, லா தக்கூமு சாஅத்து ஹத்தா யஹ்ருஜ நாரும் மின் அர்தில் ஹிஜாஸ். ஹிஜாஸ் பகுதியில் ஒரு பெரிய நெருப்பு தோன்றாத வரை மறுமை நாள் நிகழாது. துதியு அனாக்கல் இபிலி பி புஸ்ரா. அது அந்த நெருப்பு தோன்றி பஸ்ராவிலே உள்ள ஒட்டகத்தின் கழுத்துக்கு அது வெளிச்சம் தராத வரை மறுமை நாள் நிகழாது. அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த நெருப்பு மேலே உயரத்தில் போகும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செஞ்சாங்க. இது நபி அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு சில காலங்களிலேயே என்ன செஞ்சது, நடந்து விட்டதாக அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. ஹிஜாஸ் பகுதியில் அப்படி ஒரு பெரிய நெருப்பு உண்டாகி அந்த நெருப்புடைய வெளிச்சம் ஈராக்கு வரைக்கும் என்ன செஞ்சிச்சு, போணுச்சு. பஸ்ரா ஈராக்கில் தான் இருக்குது. இப்போ இந்த ஈராக்கு நகரம் வரைக்கும் அது அந்த அந்த வெளிச்சம் போகிறதா இது குறிக்குது. ஆ ஹிஜாஸ்னா மதீனா, மக்கா மதீனா, மக்கா மதீனாவை சுற்றி உள்ள பகுதிக்கு ஹிஜாஸ் அப்படின்னு சொல்லப்படும். அடுத்து ஐம்பத்தி அஞ்சு, மலைகள் அதனுடைய இடத்திலிருந்து பெயர்க்கப்படுதல். மலைகள் அதனுடைய இடத்திலிருந்து பெயர்க்கப்படுதல், அதாவது இயற்கையா அல்ல, செயற்கையா. இயற்கையா பெயர்க்கப்படுறதுன்னா என்னது? வெடிச்சு சதறது, அது வேற விஷயம், உலக அழிவுல வரும். இது என்னது? செயற்கையா மக்கள் என்ன செய்வாங்கன்னா மலைகளை என்ன செய்வாங்க, அதை குடஞ்சி அதை பயன்படுத்துறது, கல் எடுக்கிறது, எம்சண்டு அரைக்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் நடக்குது மலைகளில் உள்ள கல்களின் மூலமாக தான், பெரும் பெரும் பாறைகளின் மூலமாக தான். இதை ரசூல்லா முன்னறிவிப்பு செய்கிறாங்க. தபரானியில் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, தபரானி ஹதீஸ் நூலில் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாவது நபிமொழியாக சொல்லப்படுது. லா தகுமு சாஅத்து ஹத்தா தசூலல் ஜிபாலு அன் அமாக்கினியா. மலைகள் அதனுடைய இடத்திலிருந்து பெயர்க்கப்படாத வரை மறுமையினால் நிகழாது. வ தரவுனல் உமூரல் இதாம் அல்லத்தி லம் தகூனு தரவுஹா தரவுனஹா. நீங்கள் பார்க்காத பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் நிகழாத வரை மறுமையினால் நிகழாது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஆறு, சிறியவர்களிடம் கல்வி தேடப்படுதல்.
தபரானியில் தொள்ளாயிரத்தி எட்டாவது நபிமொழியாக பதிவு செய்யப்படுது. தபரானி தொள்ளாயிரத்தி எட்டாவது நபிமொழி. இன்னமின் அஷ்ராத்தி சாஆ, நிச்சயமாக மறுமை நாளின் அடையாளத்தில் ஒன்று தான் ஐயுல்தமசல் இல்மு இந்தல் அசாகிர், சிறியவர்களிடத்தில் கல்வி தேடுவது அப்படின்னு. இதற்கு அறிஞர்கள் இரண்டு விதமான விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. ஒன்று என்னன்னா, இங்கே வந்து சிறியவர்கள் என்று யாரை குறிக்கும்னா பிதத்வாதிகளை குறிக்கும். நான் இந்த சிறியவர்களுக்கு அர்த்தம் எப்படி சொல்கிறாங்கன்னா, அதாவது கீழ்த்தரமானவர்கள், மட்டமானவர்கள், அவர்களிடத்தில் கல்வி கேட்கிறது அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்க. அப்போ அந்த கீழ்த்தரமானவர்கள் மட்டமானவர்கள் யாருன்னா பிதத்துவாதிகள். பிதத்துவாதிகள்கிட்ட போய் அஹ்லு சுன்னா மக்கள், அதாவது குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடிய மக்கள் கல்வி கற்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து. இதுவும் தவறானது தான். அப்படி போய் கற்றுக்கிறது என்னது தான், தவறானது தான். காரணம் என்னென்னா, வழிகேட்டை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மிடத்திலே புகுத்தக்கூடும். அதனால் அப்படி நாம் செய்ய முடியாது. பிதத்துவாதிகளாக இருந்தால் அவங்கள்ட்ட இருந்து கல்வி எடுக்க முடியாது. குர்ஆன் ஹதீஸுடைய கல்வி எடுக்க முடியாது. மற்ற கல்விகளை பொறுத்தவரையில் அது பிரச்சனை இல்லை. மார்க்க கல்விகளை நாம் அவங்கள்ட்ட இருந்து எடுக்க முடியாது. இன்னொரு விளக்கம் என்னன்னு சொன்னால், அதாவது சின்னவர்கள்ட்டே பெரிய கல்வி இருந்தால் அவங்களை எடுக்கிறது, அவங்கள்ட்ட இருந்து கல்வி எடுக்கிறத குறித்து இந்த ஹதீஸ் பேசலை. புரியுதுங்களா? அதாவது மார்க்க கல்வி அறவே இல்லாமல் என்ன சமூக வலைதளங்களில் தன்னை யாரெல்லாம் பெரிய அறிஞர்களாக காட்டிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது பெரியவர்களை விட சின்னவங்க தான். பெரியவங்கள்லாம் பெருசாக சமூக வலைதளங்களில் வரல. வயசில் மூத்தவர்கள், கல்வியில் மூத்தவர்கள்லாம். சின்னவங்க தான் என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. மக்கள் என்ன செய்வாங்க, பெரியவர்களை புறக்கணிச்சிட்டு சின்னவங்கள்ட்ட தான் என்ன செய்வாங்க, போவாங்க. அப்போ புறக்கணிச்சிட்டு போய் எடுக்கிற அந்த சூழல் வந்தால் அதுதான் என்னது, மறுமை நாளுடைய அடையாளம். அது போக உண்மையிலே சின்ன வயசில் உள்ளவங்கள்ட்ட கல்வி கற்பதை பொறுத்தவரையில் என்னன்னா, அவங்கள்ட்ட அனுபவங்கள் அதிகமாக இருக்காது. அந்த அனுபவங்கள் அதிகமாக இல்லாததுனால அந்த கல்வியில் கில்லத் குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் மூத்தவர்களிடத்தில் பெரும்பாலும் என்ன செய்யணும், நாம் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து ஐம்பத்தி ஏழா, இறை தூதரின் சுன்னா மறுக்கப்படும் சூழல் உருவாகுது.
அதாவது டைரக்டாகவே எப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொன்னாங்க, இதுதான் ஹதீஸ்ன்னு சொன்னால் சொல்லியும் கூட டைரக்டாகவே இந்த ஹதீஸை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு மறுக்கப்படுற சூழல் உருவாகிறது. இன்டைரக்டாக மறுக்கிறதுனா என்ன? செயல்படுத்தாமல் இருக்கிறது. அதுவும் மறுக்கிறதெல்லாம் வரும். ஆனால் இது அப்படி சொல்லப்படலை, டைரக்டாகவே மறுக்கிற சூழல் மக்களிடையே உருவாகும். இப்னு மாஜாவில் பன்னெண்டாவது நபிமொழியாக பதிவு செய்யப்படுது. யூஷிக்குர் ரஜுலு முத்தக்கியன் அல அரிக்கதிஹி, ஒரு மனிதர் தனது சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருப்பார். யுஹத்தசு பி ஹதீஸின் மின் ஹதீஸி, அவரிடத்திலே எனது ஹதீஸுகளில் ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்படும். ஃபயகூலு, அப்போது அவர் சொல்வார், பைனனா வ பைனக்கும் கிதாபுல்லா, நமக்கும் உங்களுக்கும் இடையிலே அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கிறது. ஃபமா வஜத்னா ஃபீஹி மின் ஹலாலின் இஸ்தஹ்லல்நாஹு, எனவே அந்த வேதத்தில் எதை நாம் ஹலால்னு கண்டோமோ அதையே நாம் ஹலால்னு ஏற்றுப்போம். ஃபமா வஜத்னா ஃபீஹி மின் ஹராமின் ஹர்ரம்நாஹு, அந்த வேதத்தில் எதை ஹராம்னு கண்டோமோ அதையே நாம் ஹராம்னு ஏற்றுப்போம், இது அல்லாததை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் என்று அவர் கூறுவார். அறிந்து கொள்ளுங்கள், என்ன அல்லாஹ் எதை ஹராமாக்கினானோ, அல்லாஹ்வுடைய ரசூல் எதை ஹராமாக்கினார்களோ அது அல்லாஹ் ஹராமாக்குனதுக்கு சமம், அல்லாஹ் ஹராமாக்குனதுக்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிக்கிறாங்க. அப்படின்னா என்ன? இது போன்ற விஷயங்கள், ஹராம் ஹலால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் குர்ஆன்ல இருந்தால் தான் நாங்கள் என்ன செஞ்சுப்போம், ஏற்றுப்போம். ஹதீஸில் இருந்தால் ஏற்றுக்க மாட்டோம்னு வெளிப்படையாகவும் மக்கள் என்ன செய்வாங்க, பேச ஆரம்பிப்பார்கள். இப்படி ஹதீஸை மறுக்கிற ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறத ரசூல்லா சொன்னாங்க. இது ரசூல் சஹாபாக்களுடைய காலத்துக்கு பிறகும் ஹதீஸ் மறுப்பாளர்கள் நிறைய வந்தாங்க. இன்றைக்கும் பகுத்தறிவை கொண்டு தேவையில்லாத காரணங்களை கொண்டு ஹதீஸை மறுக்கிற ஒரு சூழல் இருப்பதை பார்க்குறோம். அடுத்து ஐம்பத்தி எட்டு, ஒரு மூமின் காணும் கனவுகள் உண்மையாகுது. ஏழாயிரத்தி பதினேழாவது நபிமொழி புகாரில. இதுவும் பாசிட்டிவாக நபி அவர்கள் சொன்ன ஒரு செய்தி நமக்கு. ஒரு மூமின் காணும் கனவுகள் உண்மையாகுதல். புகாரியில ஏழாயிரத்தி பதினேழாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு தரப ஜமானு, மறுமை நாள் நெருங்கிவிட்டால், லம் தக்கத் தக்தீபு ருயா அல் முஃமின், ஒரு மூமினுடைய கனவு பொய்யாகாது.
அப்படின்னு நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. மூமின் காணும் கனவு உண்மையான இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு உள்ள கனவுகளை பொறுத்தவரையில் என்னன்னு சொன்னால், அந்த கனவுகள் கனவு கனவுகளுக்கு விளக்கம் சொல்கிறது கடினமான ஒன்றாகவும் இன்னதுதான் என்று தெளிவாக புரிய முடியாத வகையிலும் இருக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். ஆனால் மறுமை நாளுக்கு முன்னாடி ஒரு மூமின் கனவு கண்டால் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதுக்கு விளக்கம் தெளிவாக சொல்லலாம். சொன்ன விளக்கங்களும் அப்படியே நடக்கும். சொன்ன விளக்கங்களும் அப்படியே நடக்கும். இன்றைக்கெல்லாம் நம்ம கனவு காண்றோம், அந்த கனவு முழுசாக தெரியுதா? ஆ இல்லை, அதில் அரைக்குறையாக தான் தெரியுது, அதில் கொஞ்சம் தான் தெரியுது. அந்த விளக்கங்களுக்கு யார்கிட்ட போய் விளக்கம் கேட்டாலும் சரியாக விளக்கங்கள் வர்றதும் இல்லை, தெளிவாக கிடைக்கிறதும் இல்லை. இப் இப்போ இருக்கிற சூழ்நிலை தானே. ஆனால் மறுமை நாளுக்கு முன்னாடி ஒரு மூமின் காணுகிற கனவுகள்லாம் உண்மையில் நடக்கும், அது ஒரு காலம் பொய்யாகும் அப்படிங்கிறத நபி அவர்கள் சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஒம்பது, சில வர்த்தகர்கள் மட்டும் சந்தைகளில் முன்னிலை வகிப்பது. எப்போதுமே சில வர்த்தகர்கள் மட்டும் ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க, அந்த மாதிரி மாறி மாறி வராமல் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு முன்னறிவிப்பை நபி அவர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. முஸ்னத் அகமதுல இருபத்தி நாலாயிரத்தி ஒம்பது இருபத்தி நாலாயிரத்தி ஒன்பதாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த அறுபதாவது நபிமொழி அடையாளம், நாவை மூலதனமாக கொண்டு சம்பாதிக்கும் மனிதர்கள் உருவாகுதல். பேச்சை வச்சு சம்பாதிக்கிற மனிதர்கள் உருவாகுதல். பேச்சின் மூலமாக சம்பாதிக்கிறது எதுவெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இதில் குறிக்கும். உலக ஆதாயங்கள் விஷயங்கள், அதாவது இது எதை உலக ஆதாயங்களில் பேச்சு என்ன இருக்குது இன்றைக்கி? பட்டிமன்றம் அதை சொல்லலாம், ஆ விளம்பரங்கள், அதான் அட்வர்டைஸ்மெண்ட். அவங்க வெறும் பேச தானே செய்கிறாங்க. பேச்சின் மூலமாக சம்பாதிக்கிற இந்த விஷயங்கள் உண்டாகும் அப்படின்னு. முஸ்னத் அகமதில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு.
ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. லா தக்கூமு ஸாஅத்து, இதோட முடிச்சுக்கணுமா? ஆ, ஐம்பத்து ஆயிடுச்சு. இந்த அடையாளத்தோட முடிச்சுப்போம். அறுபது தானே இது? ஆ, அறுபத்தொன்னா? அறுபது. ஆ, அறுபது. நாவை மூலதனமாக கொண்டு சம்பாதிக்கும் மனிதர்கள் உருவாகுதல். முஸ்னதில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. லா தக்கூமு ஸாஅத்து ஹத்தா யக்ருஜ கௌமுன், ஒரு சமூகம் உருவாகாத வரை மறுமை நாள் நிகழாது. யகுலூன பி அல்சினத்திஹிம், அவங்க தங்களுடைய நாவுகளால் சாப்பிடுவார்கள். கமா யகுலுல் பக்கரு பி அல்சினத்திஹா, மாடுகள் தங்களுடைய நாவினால் சாப்பிடுவதைப் போல அப்படின்னு சொன்னாங்க. நாவை மூலதனமாக ஆக்கி சாப்பிட்றது. இப்படி அறுபது அடையாளங்கள் இருக்குது. இன்னும் ஐம்பது அடையாளங்கள் இருக்குது. மொத்தம் நூற்றி பத்தா அறுபது பார்த்துட்டோம். இன்னும் ஒரு ஐம்பது அடையாளங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் அதை தெரிஞ்சுட்டு அடுத்தடுத்த தலைப்புகளுக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக. அடுத்து தொழுது முடிச்சுட்டா
ஒன்று இருபது டு ரெண்டு.
ஆ ஓகே. அப்போ ரெண்டாவது அமர் இருக்குன்னா அதில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகே. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.